Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு காலையில் பசங்களுக்கு ஸ்கூல்லாம் லீவ் விட்டாச்சு. அதனால் காலையில் நம்மளோட வேலைகளை நான் கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பிக்கிறேன். என்ன அப்படின்னா, அவங்க வந்து இடையில வந்து ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்தாங்களா, அதுக்கு பிறகு இன்னைக்கு 27ஆம் தேதி தான் அவங்க, 27ஆம் தேதி வரை தான் அவங்களுக்கு ஸ்கூல் உண்டு. அதனால் அதுக்கு பிறகு அவங்களுக்கு லீவு. சரி, என்ன வந்து வேறு ஒரு எக்ஸ்ட்ரா கிளாஸ் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த சைடில் வந்து காலையில் வந்து டிஃபன் வந்து என்ன அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். என்னதெல்லாம் இருக்குன்ட்டு காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் வந்து கூழ் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். அதாவது சிகப்பு கவுனி அரிசியில் கொஞ்சம் அந்த கஞ்சி காய்ச்சி வச்சுருக்கிறேன். இதில் வந்து மிளகை வந்து அன்னைக்கு அவிச்சிருந்த நல்லா புளி ஊற்றி அந்த மிளகா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. அதனால் அந்த மிளகா இருக்குது. புளியும் புளி ஊற்றி மிளகா போட்டு அவிச்சு வச்சுருந்தேன், நல்லா உப்புலாம் போட்டு. இதில் வந்து சட்னி இருக்குது. இது வந்து தோசை இருக்குது. தோசையும் சட்னியும் பசங்களுக்கு. அடுத்து அவங்களுக்கு கஞ்சி வச்சு வச்சுருக்கேன். அதனால் அதை வச்சு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. மறுபடியும் அதில் அவங்களுக்கு தொட்டுக்கிட்டதுக்கு மிளகா இருக்குது, எல்லாருமே நான் சாப்பிட்டுக்கிடலாம். மாதிரி இதில் வந்து நேற்று வந்து கொஞ்சம் ஆப்பிள் பழம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அந்த ஆப்பிள் இதில் இருக்குது. மறுபடியும் நேற்று கொஞ்சம் ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து ஆரஞ்சு இல்லை, சாத்துக்குடி ஜூஸ் போட்டு குடித்தோம். மறுபடியும் ஒரு தர்பூசணி வாங்கிட்டு வந்தாங்க, அதையும் ஜூஸ் போட்டு குடிச்சிருந்து. இதில் வந்து வாழை ஒரு ரசக்குசலி இருக்குது, அது வந்து காயாக இருக்குது. எனவே அதை வந்து கெட்டி தூக்கி மேலே போடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அந்த கயிறில் நம்ம வைக்கணும்ல. மாதிரி கவுண்டர் டாப் இப்படி தான் இருக்குது. காலையில் மாதிரி பாத்திரங்கள் எல்லாமே கிடந்தது, எல்லாத்தையும் எடுத்து வெளியில் போட்டிருக்கேன். நான் அவ்வளோத்தையுமே என்ன செய்யணும், கழுவணும். நிறைய பாத்திரங்கள் இருக்குது. இந்தா இருக்குது பார்த்தீங்களா, நிறையனா ரொம்ப நிறைய இல்லை, கொஞ்சம் பரவாயில்லாமல் பாத்திரம் இருக்குது. இவ்வளோத்தையும் கழுவி நம்ம அந்த பெஞ்சை கழுவிட்டு இதில் நம்ம வச்சு வச்சிடலாம். இதில் இருந்தது அவ்வளோத்தையுமே எடுத்து வீட்டுக்குள்ளே வைக்கிறதெல்லாம் வச்சுட்டேன். கழுவிட்டு சாதத்துக்கு அதுக்கப்புறம் தான் அடுப்பில் வைக்கணும். அதுக்கப்புறம் மீன் வந்து அன்றைக்கி வாங்கிட்டு வந்தாங்களா, அந்த மீன் வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருக்குது. மீனை கழுவி அதையும் குழம்பு வச்சிடணும் அப்படின்ட்டு இருக்கேன். அடுப்பு எல்லாமே இப்படி தான் இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்மளோட சமையல் வேலையை பார்க்கலாம். மீன் வந்து எடுத்து வச்சுட்டேன். மண்சட்டி வந்து கழுவியாச்சு. அதில் கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது அந்த சருவத்தில். அடுத்து அப்படியே நம்ம வெளியில் பார்த்துடலாம். சாதத்துக்கு வந்து தீயை பற்ற வச்சு வச்சுட்டேன். தண்ணி வந்து காஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த சைடில் வந்து பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவிட்டேன். மறுபடியும் அதில் வந்து தோசை சாப்பிட்டுட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. இன்னும் அதையும் கழுவணும். இந்த பக்கம் வந்து பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டேன். இந்த மறுபடியும் அந்த குத்து பானையில் என்ன இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கஞ்சி இருக்குது, அவ்வளோதான். அதுக்கு பிறகு அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே வரலாம். மீன் வந்து வெலை மீன் வாங்கியிருந்துடலாம். அந்த வெலை மீன் தான். வெலை மீன் வந்து மொத்தம் வந்து 700 ரூபா. 10 முட்டியும் இருந்தது. மறுபடியும் வெலை மீன் வந்து ஒரு 7 கானம் இருந்தது, 7-8 கானம் இருந்தது. அதில் தான் சரி அந்த மீனை போட்டு ரெண்டு நாளாக நல்லா பொரிச்சு குழம்பு வச்சுலாம் சாப்பிட்டோம். இன்னைக்கு மாதிரி கடைசியில் ஆயிட்டு. இனிமே இதில் வந்து மீன் இருக்கா, இதில் வந்து கொஞ்சம் எடுத்து பொரிச்சிட்டு கொஞ்சோண்டு எடுத்து நம்ம குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒரு நேரத்துக்கு கணக்கு பண்ணி, ஒரு நேரம் இல்லை, ஒரு நாளைக்கு கணக்கு பண்ணி வச்சுட்டா அது பாட்டில் இருக்கும். மீனோட விலை இங்கே வந்து நல்லா ஜாஸ்தி தான். ஆனால் இவங்க வந்து பள்ளத்தில் போய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்களா, மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. நல்லா கறி காஞ்சி எண்ணெய் மிதந்து சூப்பராக இருந்தது. அடுத்து வந்து ஆனால் நாங்கள் ஏலத்தில் ஏலம் பிடிச்சதுனால கொஞ்சம் ரேட்டு வந்து குறைவா இருந்தது. மொத்தம் 700 ரூவா அப்படின்ட்டு பிடிச்சிட்டு வந்தாங்க. என்னம்மா வந்து நான் கறியை வச்சிடுறேன். அங்கே வந்து சாதத்துக்கு அரிசியும் போட்டுட்டேன்னா அதுக்கு பிறகு நம்மளோட வேலைகளை பார்க்கலாம். இப்போ வந்து மீன் வந்து கழுவிட்டு அதை எடுத்து போட்டிருக்கேன். இதில் வத்தல் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் மூணும் போட்டிருக்கேன். புளி கரைச்சி வச்சு ஊற்றியாச்சு. அடுத்து இதில் வந்து மீன் வந்து பொரிக்கிறதுக்கு வந்து மசாலா தடவி இதையும் எடுத்து வச்சு வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து தேங்காய் வந்து திருவி வச்சு வச்சுருக்கேன். இனிமேல் தேங்காய் வந்து அடிக்க போகிறேன். தேங்காய் திருவி வச்சு வச்சாச்சு. இனிமேல் கறியை கூட்டிட்டேன் அப்படின்னா, புளியெலாம் கரைச்சி ஊற்றிட்டேன்னா, கறியை கூட்டி வச்சுட்டேன் அப்படின்னா அந்த குழம்பு கொதிச்சிட்ருக்கும். அடுத்து நம்ம மீனையும் பொரித்து எடுத்துடலாம். இப்போ வந்து சாதத்தை வந்து இந்த பக்கம் வந்து தூக்கி போட்டுட்டேன். இந்த பக்கம் வந்து இது கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து இந்த சைடில் வந்து குழம்புக்கு வந்து கறியும் கூட்டி போட்டு போட்டாச்சு, உப்புலாம் போட்டாச்சு. நான் நல்லா கொதிக்கட்டும். மறுபடியும் நம்ம நல்லா கொதிச்ச பிறகு ரெண்டு கருவேப்பிலை மட்டும் உருவி போட்டு நல்லா கறி காஞ்சோடனே இறக்கிடலாம். மறுபடியும் மீன் வந்து பொரிக்கிறதுக்கு இதை எடுத்து வச்சு வச்சுருக்கிறேன். மீன் மசாலா தடவி எடுத்து வச்சுட்டேன்னா வெளியில் எல்லாரும் இருக்காங்க, அதனால தான் சரி அப்போ இதில் இருந்து என்ன சமையல் பண்ணிடுவோம். நீ மாதிரி நேற்று கொஞ்சம் ரசம் வச்சுருந்தேன், இந்த ரசத்தையும் சூடாக்கி வச்சுருக்கேன். அப்போ மீன் குழம்பு ரசம் இருக்குது, அதில் கொஞ்சம் பழைய சாதம் தான் இருக்குது. நான் இப்போ குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஞ்சிக்கு கஞ்சி ஊற்றி வச்சு வச்சுருந்தேன். அதில் வந்து கொஞ்சம் மிளகா இருக்குது. நம்ம குடிச்சிட்டு அதுக்கு பிறகு நம்மளோட வேலைகளை பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து மீன் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த பக்கம் வந்து குழம்பு வந்து காஞ்சிடுச்சு, சாதத்தையும் இறக்கியாச்சு. நம்ம பார்க்கலாம். போய் மீன் வந்து கொஞ்சம் பொரியட்டும். இந்த பக்கம் நான் சொன்னல சாதம் வந்து வடித்து வச்சாச்சு. அது வந்து பொரியறதுக்கு தான் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து குழம்பு நல்லா கறி காஞ்சி சூப்பராக வந்துடுச்சு. அதனால் அதை மீன் வந்து பொரிஞ்சிடுச்சு. இனிமே நம்ம அந்த மீனை எடுத்துடலாம். தேங்காய் இதில் கொஞ்சம் திருவி வச்சேன். இது எதுக்கு வச்சேன் அப்படின்னா, சரி கொஞ்சோண்டு பருப்பு இருந்தும் போட்டு ஒரு குழம்பு இருந்து வச்சிடலான்னு. குழம்பு வேண்டாம் மம்மி, ரசம் இருக்குல்ல, மாதிரி மீன் குழம்பு இருக்கா போதும் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு அதனால வச்சுருக்கேன். பார்க்கலாம் வேறு ஏதாவது செஞ்சேன் அப்படின்னா இதுங்களாம். அடுத்து வந்து அப்படியே நான் இந்த சைடில் பார்ப்போம். இந்த பக்கம் வந்து ஜெல்லி இருக்குது பார்த்தீங்களா, ஜெல்லி காய்ச்சி வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் அதில் டூட்டி ஃப்ரூட்டி போட்டிருக்கேன். இந்த பக்கம் இது வந்து க்ரீன் கலர் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து சும்மா ஒயிட்டு தான், ஒயிட்டில் டூட்டி ஃப்ரூட்டி போட்டு வச்சு வச்சுருக்கேன். அதனால் இப்போ தான் காய்ச்சி வச்சேன். அது கொஞ்சம் இன்னும் ஒரு 10-20 நிமிஷம் ஆகட்டும், அதுக்கு பிறகு நம்ம அடத்தி எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
ஜெல்லி வந்து எடுத்தாச்சு. நல்லா அழகாக வந்துட்டு நான் தட்டிலேருந்து இதில் எடுத்து வச்சு வச்சாச்சு. இனிமேல் நம்ம துண்டு துண்டாக போட்டு பசங்களுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டியதுதான். நல்லா அழகாக நல்லா நைஸாக சூப்பராக வந்துச்சு. ரெண்டு கலரு, அதாவது ஒன்று க்ரீன் வச்சுருந்தேன், ஒன்று வந்து சும்மா ஒயிட்டில் தானே போட்டிருந்தேன். சூப்பராக இருக்குது. இனிமேல் இதை வெட்டி பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்துடலாம். இப்போ சாயங்காலம் ஆகின பிறகு காஃபிலாம் போட்டு குடித்தோம். நிலக்கடலை வந்து கொஞ்சம் வறுத்தேன். வறுத்துட்டு அதை என்ன செஞ்சேன் அப்படின்னா, இங்கே ஒரு பாக்ஸ்குள்ளே கொஞ்சோண்டு போட்டு அடைச்சி வச்சிட்டேன். தொலி எடுத்து அதை வச்சு வச்சாச்சு. பருப்பு பார்த்தீங்களா? சரி, சாப்பிட்டாங்க. சாப்பிட்டது போக மீதி பருப்பை வந்து போட்டு வச்சு வச்சாச்சு. நல்லா அழகாக வறுபட்டுட்டு அதான் அதில் இருக்குது. இதில் வந்து பொரி கடலை இருக்குது. ரெண்டு பாக்ஸ்லேயும் ஒவ்வொன்று கடலை தான் இருக்குது. அடுத்து பசங்க வந்து சாப்பிட்றதுக்கு அவங்களே சாப்பாடெலாம் போட்டு கொடுத்துருந்தா அவங்க சாப்பிட்டுக்கிட்டு சாலம் வந்து கை கழுவிக்கிட்டு இருக்கான். இங்கே வந்து சோறு தான் இருக்குது. இதில் கொஞ்சம் சாதம் இருக்கா. குழம்பு வந்து சூப்பராக கறி காஞ்சி நல்லா எண்ணெயாக மிதந்து இருந்தது. குழம்பு வந்து இவ்வளோ தான் இருக்குது. நைட்டில் எல்லாருமே சாப்பிட்டாச்சு, நாங்களும் சாப்பிட்டாச்சு. அவன் பசங்களுக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். ஏன்னா வந்து இது பாத்திரத்தில் இருக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஏன்னா மண்சட்டியிலே நாளைக்கு அடுப்பில் வச்சு சூடாக்கி அப்புறம் எடுத்துக்கிடலாம். சாதத்துக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி போட்டேன் அப்படின்னா காலையில் கஞ்சி குடிக்கலாம். கொஞ்சம் இருக்குது, ஒரு ஆளுக்கு போல் இருக்கும். அதான் இருந்தாலும் கஞ்சி குடிச்சிடலாமா, அதனால தான். அடுத்து இதில் வந்து இந்த மிளகாய் இதுதான் இருக்குது. இந்த பாத்திரத்தை எடுத்து வெளியில் கொண்டு வைக்க வேண்டியதான். இதில் வந்து குழம்பு இருந்த பாத்திரம் தான் இருக்குது, எடுத்துக்கொண்டு அதையும் வைக்கணும். மறுபடியும் சாப்பிட்டுட்டு இருக்கிற பிளேட்டை கொண்டு வச்சாச்சு. அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இனிமேல் இதெல்லாம் தூக்கி வெளியில் கொண்டு வச்சுட்டு கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு வெளியில் வந்து பாத்திரம் இருக்குது நல்லா என்ன அதெல்லாம் கழுவணும். கழுவிக்கிட்டு இந்த கிடக்கு பார்த்தீங்களா, பாத்திரத்தை கழுவணும். இதில் பூசி வச்ச பாத்திரம் ரெண்டு மூணு இருக்குது, அதையும் எடுக்கணும். அதில் ரசம் எல்லாமே இருக்குது, கொஞ்சம் பழைய இது எல்லாமே இருக்குது, எல்லாம் அந்தந்தால இருக்குது. எங்கள் அப்பா வெளியிலேருந்து வேலை பார்த்ததுனால அதில் அந்த மிஷின் எல்லாமே இருக்குது. என்ன எல்லாத்தையும் தூக்கி வீட்டில் கொண்டு வச்சுட்டு ஒதுக்கணும். ஒதுக்கி எடுத்து இதுங்கணும். இதில் அவங்க கிடந்து சீட் மாட்டிகிட்டு இருந்தாங்க, அதனால தான் அந்த ஜாமான் எல்லாமே அதில் இருக்குது. வேறு அதில் வந்து சாக்கில் கதம்பல் வச்சுருக்கேன், அது இருக்குது. பக்கெட்லலாம் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா சிரட்டெல்லாம் மீதி வரும்ல, அந்த சிரட்டை அதில் போட்டிருப்பேன். அது நாங்கள் கொஞ்சம் எரிக்கிறதுக்கு இதாகுமா, அதனால தான் அப்படி இருக்குது. என்ன வந்து இந்த பாத்திரம் அவ்வளோத்தையும் கழுவி எடுத்து வச்சுட்டு ரொம்ப புழுக்கமாக இருக்குது. இங்கே எப்படா போய் படுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தோணுது. இத்தனைக்கு நல்லா திறந்த வெளி தானே, அப்படி இருந்த பிறகுமே எனக்கு எப்படி இருக்குன்னா நல்லா வெக்கையாக இருக்குது. மழை வரும்னு நினைக்கேன், தெரியலை. மறுபடியும் கொஞ்சோண்டு சீனி இறக்காம அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து அவிச்சு போட்டிருந்தோம்ல, அதை வந்து காய வச்சு எடுத்துகிட்டேன். நம்ம அதை பார்ப்போம்.
சீனியக்காய் வந்து இதாக இருக்குது பார்த்தீங்களா? இது நம்ம வீட்டில் காய வச்சது. நல்லா அழகாக வெள்ளையாக சூப்பராக காஞ்சிடுச்சு. இதே மாதிரி கத்தரிக்காவும் போட்டு எடுத்துடணும்னு நினச்சிருக்கேன். நம்ம வந்து வத்த குழம்பு வைக்கிறதுக்கு சுண்டத்தலத்தில் போடணும்னு இல்லை. இந்த சீனியக்காய் வத்தல், இந்த வத்தல் வலையை நம்ம பொரித்து இதை போட்டு கறி வச்சாலும் நல்லாயிருக்கும். அதனால் சரி வத்தல் இருக்குது, நம்ம கத்தரிக்காயும் வத்தல் போட்டு வச்சிடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். சரி பார்க்கலாம். இதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. சாலம் போய் அள்ளிட்டு வந்தான். அடுத்து நான் என்னோடய வேலை என்ன அப்படின்னா பாத்திரம் கழுவுறது, இதுதான் வேலை. மறுபடியும் வந்து கொஞ்சம் ஆளி விதை அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து கொஞ்சம் நான் திரிக்கணும் அப்படின்னு நினச்சேன். கொஞ்சம் கருப்பட்டிலாம் போட்டு எரிக்கணும் அப்படின்னு நினச்சேன். சூரியகாந்தி விதை, ஆளி விதை எல்லாம் என்னென்ன சீட் இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். அதாவது பூசணி, மறுபடி வெள்ளரி அப்படி இதெல்லாம் சொன்னாங்க. நான் இப்போ இதை எடுத்து காமிக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. செல்லது 30 ரூபா அப்படி தான் இருந்தது. செல்லதோட ரேட் வந்து நல்லா கூடுதலாக இருந்தது. கொஞ்சமே 50 ரூபா இல்லைன்னா 60 ரூபா அந்த ரேட் இருந்தது. இப்போ இதில் வந்து இந்த இருக்கா தர்பூசணி இருக்குல்ல, அந்த விதையும் இருந்தது. இது வந்து தர்பூசணி விதை அப்படின்னு சொல்லி நினைக்க மேலே உள்ள தொலியை எடுத்துட்டு வச்சுருக்காங்க தர்பூசணி. மறுபடியும் வெள்ளரி இருந்துச்சு. இது வந்து வெள்ளரி விதை பார்த்துக்கிடுங்க. இது வெள்ளரி விதையா? நம்மலாம் இதெல்லாம் மிந்திலாம் நம்ம அம்மாமார் வந்து வெள்ளரி தந்தாங்க அப்படின்னா நல்லா சாப்பிடுவோம் நம்ம. இப்போ வந்து பசங்கக்கிட்ட வெள்ளரி சாப்பிடுங்கன்னா உள்ளே இருக்கிறது இந்த குடலுக்காகவே வந்து எம்மா என்கிட்ட தந்துருங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிற்போம். இப்போ வந்து அவங்க அப்படி நிற்கலாம். இது ஒரு சீடு, இது சன்ஃப்ளவர் சீடு. இது நல்லா நல்லா நீளமாக இருக்குது. இதெல்லாம் என்ன செய்யலாம்னா நல்லா வறுத்து சாப்பிடலாம் நாங்கள். இந்த இருக்கா இந்த இது இவ்வளோமே இருக்குது. எனவே இதை நான் என்ன செய்ய போகிறேன்னா ஒவ்வொரு நாள் அவங்க அப்பா சொன்னாங்க, இது கூட கொஞ்சோண்டு நிலக்கடலையும் போட்டு வறுத்து நம்ம நுணுக்குனா நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதனால் நான் ஒவ்வொரு நாள் வறுத்து அரைச்சி கொடுக்கணும், இந்த அவங்களுக்கு மிக்சியில் அடித்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நம்ம என்ன செய்வோம் முந்தி அப்படின்னா இந்த வெள்ளரி விதெல்லாம் நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப விருப்பப்படுவோம். ஆனால் இப்போ அந்த பசங்க என்ன செய்கிறாங்கன்னா வெள்ளரி விதையா வேண்டாம் மம்மி அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுபடியும் தர்பூசணிலாம் நம்ம வந்து அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை சாப்பிட்றோம். ஆனால் உண்மையில் அதெல்லாம் சத்து அப்படிங்கிறது நம்ம கடையில் வாங்கி அதுக்கு பிறகு நம்ம சாப்பிடும்போது தான் அதில் உள்ளது நம்மளுக்கு தெரியுது. அதனால் சரி நம்மளும் இனிமேல் நான் நினச்சிருக்கேன் வெள்ளரி விதை இருந்ததுன்னா நம்ம காய வச்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு. நல்லா காஞ்சி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. என்ன இது இவ்வளோ எப்படி இருக்குது? அவ்வளோதான். இன்னைக்கு வந்து நான் இதை என்ன இப்போ வறுக்கலை, நாளைக்கு தான் வறுக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ வறுத்து நம்ம இடித்து வச்சேன் அப்படின்னாலும் இதுங்கும்.
நாளைக்கு அவங்களுக்கு வறுத்து அந்த கொஞ்சம் கருப்பட்டி போட்டு இடித்து அதை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நாலு சீடை ரேட் என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. நானும் கூட தான் போனேன். ஆனால் ரேட்டு தெரில. ஆனால் ஒன்று 60 ரூபா, சிலது 30 ரூபா அப்படி ரேட்டில் இருந்தது. வாங்கிட்டு வந்தாச்சு. இனிமே வந்து என்னோடய வேலைகளை நான் பார்த்துட்டு அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். வேலைன்னு இந்த பார்த்தீங்களா, அதில் டம்ளர் அதெல்லாம் இருக்குது. எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு எல்லாத்தையும் கழுவிட்டு அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலான் இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.